வணக்கம் நண்பர்களே. கடந்த மூணு நாளா நம்ம சேனல்ல கணக்கீட்டு படிவம் எப்படி நிரப்புறது, ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய தேர்தல் ஆணையத்தால வெளியிடப்பட்ட எஸ்ஐஆர்க்கான வாக்காளர் பட்டியலை இணையத்துல எப்படி பாக்குறது, சமீபத்துல தேர்தல் ஆணையத்தால கணக்கீட்டு படிவத்துல நிரப்புவதுல ஒரு ஒரு சில வழிகாட்டிகள் சொல்லப்பட்டதை குறித்து காணொலிகள் போட்டிருந்தோங்க. இந்த காணொலிகள்ல நாங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தோம், உங்க வீட்டுக்கு வரக்கூடிய பிஎல்ஓ ஆபீசருங்களே உங்களுக்கு தேவையான எல்லா தகவல்களையும் அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. உங்க ஏரியால தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஏஜென்ட்டுங்க இருப்பாங்க, அவங்கள அணுகுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஒருவேளை அவங்களெல்லாம் அணுக முடியாதவங்க எங்க கிட்ட உதவின்னு கமெண்ட்ல போடுங்கன்னு சொல்லியிருந்தோங்க. நிறைய பேர் உதவின்னு போட்டிருக்கீங்க. உதவின்னு போட்டவங்க எல்லாருக்குமே நீங்க எங்களை எப்படி தொடர்பு கொள்ளலாங்கிறதுக்கான தகவல்களையும் நாங்க கொடுத்துட்டோம். இது வரைக்கும் பலரும் வந்து எங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான தகவல்களை வாங்கிட்டு இருக்கீங்க. ஆனா இன்னும் நிறைய பேரு நாங்க என்ன தகவல் போட்டோங்கிறதே நீங்க பாத்தீங்கன்னான்னு கூட தெரியல. ஏற்கனவே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள காலம் ரொம்ப குறைவா இருக்குதுங்க. இதுல உங்க பொன்னான நேரத்தை நாங்க வீணாக்க விரும்பாதனால இந்த காணொலியில எங்களை நீங்க எப்படி தொடர்பு கொள்ளலாங்கிறதுக்கான எண்ண நாங்க கொடுக்குறோங்க. எங்களை நீங்க தொடர்பு கொள்றதுக்கு முன்னாடி அடிப்படையான தகவல்களை முதல்ல சேகரிச்சு வச்சுக்கோங்க. இப்ப இருக்க வாக்காளர் அடையாள அட்டையும் எடுத்துக்கோங்க. முடிந்தா பழைய வாக்காளர் அடையாள அட்டை இருந்தாலும் அதையும் கையில் வச்சுக்கோங்க. நாங்க உங்ககிட்ட நீங்க எந்த மாவட்டம், எந்த சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவங்க, உங்களுடைய பாகம் எண் என்ன போன்ற அடிப்படை விவரங்களை கேட்போங்க. பெரும்பாலும் உங்களோட மாவட்டமும் உங்களுடைய சட்டமன்ற தொகுதியும் கரெக்டா சொல்லிடுவீங்க. உங்களோட பாகம் எண் தெரியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுங்க. அதனால அந்த தகவல்கள் உங்ககிட்ட இல்லைனாலும் நீங்க அந்த குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில எந்த பகுதியில வாழ்ந்தீங்க, நீங்க இருந்த தெரு பேர் என்ன, உங்க வீட்டு எண் என்ன, அந்த தகவல்கள் எல்லாம் அடிப்படையில இருந்தா தான் உங்க வாக்காளர் பட்டியல்ல உங்க பெயர் உள்ளதாங்கிறத நம்ம தேட முடியுங்க. பல பேரும் கமெண்ட்ல கேட்ட கேள்விகளுக்கு நாங்க வந்து பதில் கொடுத்துருக்கோங்க. நீங்க ஏற்கனவே போட்ட கமெண்ட்ல பார்த்தாலே உங்களுக்கான பதில் கிடைச்சிருங்க. அதுல ஒரு சிலர் கமெண்ட்லயே வந்து எங்களுக்கான வாக்காளர் விவரங்களை கண்டுபிடிச்சு கொடுங்கன்ட்டு உங்களோட தகவல்களை பகிர்ந்திருக்கீங்க. தயவுசெய்து உங்களோட தகவல்களை பொதுவெளியில பகிராதீங்க. உங்களோட தகவல்கள் எல்லாமே ரகசியமாக காக்கப்பட வேண்டியதுங்க. அதனால பொது வெளியில அந்த தகவல்களை கொடுக்காதீங்க. அதே மாதிரி ஒரு சிலர் கொடுத்திருக்கீங்க. அதுல குறிப்பா நம்ம திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த அப்துல் ரஜாக், அவர் தந்தை பெயர் அப்துல் கையூம் கொடுத்திருந்தீங்க. உங்களுடைய தந்தையும் தாயும் இல்லைங்கிற மாதிரியும் நான் என்ன பண்ணட்டும்னு கேட்டிருந்தீங்க. ஐயா, உங்களுக்கான தகவல்களை நாங்க எடுத்துட்டோம். ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல்ல உங்க பெயர் இருக்குதுங்க. உங்களுக்கான தகவல்கள் எங்க கிட்ட தான் இருக்கு. நாங்க இங்க குறிப்பிட்டுள்ள அந்த எண்ணை தொடர்பு கொண்டு உங்க பேரை சொல்லுங்க. உங்க தொகுதிக்கான வாக்காளர் பட்டியலை நாங்க உங்களுக்கு கொடுக்கிறோம். அதே மாதிரி அன்பு கரசிங்கிறவங்க சேலம் மாவட்டம் வீரபாண்டி தொகுதியை சேர்ந்தவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல வெளியிடப்பட்ட உங்களுக்கான வாக்காளர் பட்டியலை கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வாக்காளர் பட்டியலையும் எடுத்தாச்சுங்க. உங்க பெயரும் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் இருக்குது. அதுக்கான தகவல்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்க குறிப்பிட்டுள்ள இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்க பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கான தகவல்களை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோங்க. நீங்க பாத்துக்கலாம். இந்த கமெண்ட்ல ஒரு சிலர் வந்து ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பார்த்து போடுங்க, விஷயம் தெரியாம போடாதீங்கிற மாதிரி நம்ம கிட்ட அறிவுரை கொடுத்திருக்காங்க. உங்க அறிவுரையை நாங்க ஏத்துக்கிறோம். ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு பார்த்து படிவத்தை நிரப்புங்கன்னு சொல்ற நாங்க ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ சரியா இருக்கா இல்லையாங்கிறத ஆராயாம பொது வெளியில எந்த தகவலையும் சொல்லிட முடியாதுங்க. நிச்சயமா நாங்களும் ஒரு தடவைக்கு பத்து தடவை நம்ம சொல்ற தகவல்கள் எல்லாம் உண்மையா சரியா இருக்காங்கிறத பார்த்துட்டு தான் செய்யறோம். அதையும் மீறி ஒரு சில நேரத்துல சின்ன சின்ன மாற்றங்களை தேர்தல் ஆணையம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இது வரைக்கும் கணக்கீட்டு படிவத்தை வெளியிட்ட தேர்தல் ஆணையம் ஒரு முறை கூட முறையா இந்த படிவத்தை எப்படி நிரப்பணுங்கிறதுக்கான வழிமுறையை சொல்லலைங்க. இப்ப கூட நாங்க உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே பிஎல்ஓ ஆபீசருங்களுக்கு இந்த ஃபார்மை எப்படி நிரப்பணுங்கிறதுக்காக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சியின் பொழுது கிடைக்கப்பட்ட தகவலை வச்சுதான் நாம பேசிட்டு இருக்கோங்க. உங்க அறிவுரையை நாங்க கண்டிப்பா ஏத்துக்கிறோம். தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் நாங்க வெளியிடுற காணொலிகள் உண்மையா இருக்கணுங்கிறத ஆராய்ந்துதான் காணொலி வெளியிடுறோங்க. ஏன்னா நாங்க ஒரு தப்பான தகவல்களை கொடுத்தோம்னா அது சமுதாயத்துல எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்கிடுங்கிறது எங்களுக்கும் தெரியுங்க. இப்ப நாங்க கொடுத்திருக்கிற நம்பரை உண்மையிலேயே உங்களால பிஎல்ஓ ஆபீசர்களை அணுக முடியாது, தேர்தல் ஆணையத்தால அனுமதிக்கப்பட்ட ஏஜென்ட்டுகளை அணுக முடியாதுங்கிற உங்களால நிச்சயமா முடியாது, எங்களோட உதவி கண்டிப்பா உங்களுக்கு தேவை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தா மட்டும் தாராளமா நீங்க எங்களை கூப்பிடலாம். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது தாராளமா நீங்க எங்களை கூப்பிடுங்க. டிசம்பர் நாலு வரைக்கும் தான் இதுக்கான இந்த படிவத்தை நிரப்பி கொடுப்பதற்கான காலம் இருக்குதுங்க. உங்களுக்கான தகவல்களை முதல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல தேட முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கான சின்ன சின்ன டவுட்டுங்களை நாங்க எங்க காணொலி மூலமாவே விளக்கி சொல்லியிருக்கோம். அதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எங்களை நீங்க அணுகலாம். நன்றி.